chinna marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே ஹாலில் எல்லாரும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் பார்த்தா தமிழ்ச்செல்வி வந்துட்டு, மாமா நான் அப்பத்தா கிட்ட ஒரு சில கேள்வி கேட்குறேன், இதை வச்சு நீங்கள் கண்ணால் காண்பதும் பொய் காதால் கேட்பதும் பொய் தீர விசாரிப்பதே மெய் அப்படின்ற மாதிரி என் புருஷன் சேதுபதியை நீங்கள் விசாரிப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்டதும் இங்கே ராஜாங்கம் வந்துட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்கிறாரு. இங்கே தமிழ்ச்செல்வியை அப்பத்தா கிட்ட, அம்மாச்சி ஒரு பொண்ணு இருக்கா, அந்த பொண்ணுக்கிட்ட ஒரு பையன் தப்பாக நடந்துக்கிற முயற்சி பண்ணுறான், அப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி கேட்கவும் அப்போ தான் சொல்கிறாங்க, என்னடி பண்ணணும், கத்தி கூப்பாடு போடணும், எப்படியாவது அவங்ககிட்ட இருந்து தப்பிக்க முயற்சி பண்ணணும், அப்படி இல்லையா தன்னை ஏதாவது ஒரு விதத்தில் பாதுகாக்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் சொல்லுவோம். அம்மாச்சி சரியாக சொன்னீங்க, அத்தை அன்னைக்கு நீங்கள் ரூமுக்கு போய் பார்க்கையில் வீட்டில் இருக்கிற எல்லாரும் போய் பார்த்தோம்னு சொன்னீங்க, அப்போ இவங்க ரெண்டு பேரும் எப்படி இருந்தாங்க, அதுவும் என் புருஷன் சேதுபதியும் இங்கே நிற்கிற தாமரையும் எந்த கோலத்தில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும் இங்கே மோகனா வந்துட்டு ரெண்டு பேரும் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. சேது பக்கத்தில் தாமரையும் படுத்து தூங்கிட்டு இருந்தா. சேதும் தூங்கிட்டு தான் இருந்தான். தாமரை கொஞ்சம் அலங்கோலமாக தலையெல்லாம் களைச்சி பூவெல்லாம் கசங்கி பொட்டெல்லாம் இழுவி பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருந்தா. இதை பார்த்ததும் நாங்கள் தான் சந்தேகப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும், சரி அத்தை நான் தெரியாம தான் கேட்குறேன், எந்த பொண்ணாவது ஒரு பையன் தன்னை கெடுத்துட்டா இந்த மாதிரி அந்த பையன் பக்கத்துலேயே படுத்து தூங்குவாளா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி கேட்கவும் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் பார்த்தா பயங்கரமாக அதிர்ச்சி ஆயிடுது. மலரும் வந்துட்டு, ஆமாம் யாராவது கெடுத்துட்டா எப்படி அவங்க கூடவே தூங்கிட்டு இருப்பாங்க, நம்மளை கூட இங்கே நிற்கிற போஸ் கெடுத்துட்டான், அப்போ நம்ம கத்தி அழுகத்தான் செஞ்சோம், ஆனால் இங்கே என்ன நடந்திருக்கு, தமிழ் கேட்குறது ஒரு விதத்தில் சரிதானே அப்படின்னு சொல்லிட்டு மலரும் யோசிக்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி சித்ரா போஸ் எல்லாத்துக்கும் தமிழ் சொன்னதை வச்சு சந்தேகம் வருது, ராஜாங்கத்துக்கும் சந்தேகம் வருது. இங்கே அப்போ தான் வந்துட்டு, அடி ஆமாடி இதை நான் யோசிக்கவே இல்லையே, எந்த பொண்ணாவது தன்னை ஒருத்தன் கெடுத்துட்டானா ஐயையோ என்னுடைய கற்பு போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிமிஷமே கத்தி கூப்பாடு போட்டிருப்பாள்ல, வீட்டில் இருக்கிற எல்லாரையும் கத்தி கூப்பிட்டுருப்பாள்ல, ஆனால் இவ சேது பக்கத்தில் படுத்து தூங்கிட்டுலாம் இருந்தான்னு எல்லாருமே சொன்னாங்க, அப்போ நீ சொல்கிறதும் ஒரு விதத்தில் சரிதாண்டி அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் சொல்லுவோம். இங்கே பாருங்க அம்மாச்சி, எந்த பொண்ணுமே தன்னுடைய கற்பை பறி கொடுத்துட்டா இப்படி படுத்து தூங்கிட்டுலாம் இருக்க மாட்டா, கற்பு போயிடுச்சே கல்யாணத்துக்கு முன்னாடியே நம்ம கெட்டு போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கவலை தான் படுவா. எவ்வளவுதான் முறை பையனாக இருந்தாலும் சரி, தாலி கட்ட போகிறவராக இருந்தாலும் சரி, அந்த வகையில் பார்த்தா சேதுபதிக்கு, அதாவது என் புருஷனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆன ஒருத்தர் தன்னை கெடுத்துட்டாரு அப்படிங்கும்போது ஒரு பொண்ணு அதை நினச்சி கவலைப்பட்டிருக்கணும், அந்த நிமிஷமே வீட்டில் இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு சொல்லியிருக்கணும். ஆனால் அப்படி எதுவுமே இங்கே நடக்கலை. இதில் இருந்தே தெரிய வேணாமா இங்கே ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அடுத்தடுத்த பாயிண்டாக பேசுனதும் தாமரைக்கும் சாவித்திரிக்கும் பார்த்தா பயங்கரமாக அதிர்ச்சியாக இருக்குது.
இங்கே பார்த்தா ராஜாங்கம் தாமரை பார்த்தா முறைச்சே பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. தாமரை வந்துட்டு அது வந்து மாமா, அது வந்து அன்னைக்கு நானும் மாமாவும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா தாமரை என்ன பேசுறதுனே தெரியாமல் உளறி கொட்டவும் அதை பார்த்துட்டு வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே சந்தேகம் வர ஆரம்பிச்சிருது. அப்போ இதில் ஏ ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மோகனா வந்துட்டு என்னங்க நம்ம சேதுவை கொஞ்சம் விசாரிக்கிறதுல தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும் இங்கே ராஜாங்கமும் நீ சொல்கிறதும் ஒரு விதத்தில் சரிதான் மோகனா, நான் எதையுமே தீர விசாரிக்காமல் இருந்துட்டேன், கண்ணால் பார்த்துட்டு கண்ணால் காண்பது உண்மை அப்படின்னு நினச்சி இந்த கல்யாணத்துக்கு நான் தான் சம்மதம் சொன்னேன், இந்த கல்யாணத்தை நான் தான் ஏற்பாடும் பண்ணினேன். இப்போ சேதுவையும் விசாரிச்சுக்கிட்டு தாமரையும் விசாரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கம் பார்த்தா சேதுவையும் தாமரையும் விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு.